வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? அருள்மிகு கருப்பணசாமி கோயில். அதாவது நம்ம வந்து கருப்பணசாமி கோயில் தான் நம்ம சொல்லியிருப்போம். எப்பவுமே எங்கள் யாராச்சும் சொன்னாங்கனாக்க கருப்பணசாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் இது எங்கே இருக்குன்னு சொன்னால், மதுரையிலேருந்து அருப்புக்கோட்டை, மதுரையிலேருந்து திருமங்கலம் போகிற வழியில் வந்து மேக்ஸிமம் இங்கிட்டு போகிறவங்க இந்த சாமி கும்பிட்டு தான் போவாங்க. இந்த கருப்புசாமி இல்லையா, இதுதான் கருப்புசாமி கோயில். இதுக்கு முழு பேர் என்ன அப்படின்னு சொன்னால் அருள்மிகு மலையாண்டி கருப்பசாமி திருக்கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அருள்மிகு மலையாண்டி கருப்பசாமி திருக்கோயில். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இதே வந்து கோயில், இது ஃபுல்லாக கோயில். இது இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை, மதுரையிலிருந்து திருமங்கலம் போகிற ரூட்டில் இருக்குது. மேக்ஸிமம் இங்கிட்டு போகிறவங்க வந்து இந்த கருப்பசாமி கோயிலுக்கு வந்துட்டு தான் சாமி கும்பிட்டு போகிறாங்க. இந்த சாமி வந்து ஒரு துடிப்பான சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே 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 பஸ்ஸுலேயோ கார்லேயோ போனீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டீங்கன்னா பாதுகாப்பாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அந்த கோயிலை பார்க்க போவோம் வாங்க. இது அந்த கோயில், இது அந்த கருப்புசாமி கோயில். இதுதான் உங்களுக்கு பெரிய அருவா வச்சுருக்காங்க பாருங்களேன், பெரிய அருவாள் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய தேங்காய், அந்த செதற தேங்காய் நிறையா பண்ணுவாங்க. இங்கே வந்து நிறையா செதறு தேங்காய்லாம் இங்கே அடிப்பாங்க. செதறு தேங்காய் ஃபுல்லாக இங்கே போகிறவங்கலாம் வந்து சாமி கும்பிட்டு தேங்காய் நிறையா அடிப்பாங்க. இது அந்த கோயில். இங்கே நிறையா மணிகள் இருக்குது. இந்த மணிகள் வந்து நிறையா கட்டுறாங்க. அது வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மணி இங்கே கட்டுறாங்க. இது ஃபுல்லாக பாருங்க, எவ்வளோ பெரிய அருவாள் இருக்குது இங்கே பாருங்களேன். மணிகள் எவ்வளோ நிறையா இருக்குது. அங்கிட்டும் பெரிய அருவாள் இருக்குது பாருங்களேன். இந்த அருவாளாம் பெரிய அருவாளாக இருக்கா. இதுதான் இது. இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் நிறையா மணிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வேண்டிக்கிட்டுறது. இந்த கோயில் யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னா இங்கே பாருங்களேன், இது வந்து அவங்க யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னா கருப்புசாமி துணை, ஐயனார் சுவாமி துணை, வளையங்குளம் மேலத்தெரு 60 வீட்டு பங்காளிகள் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மலையாண்டி சுவாமி திருக்கோயில், ஐயனார் திருக்கோயில்.
கருப்பசாமி கோயில். கருப்பசாமி ஒரு கிராம காவல் தெய்வமாவார். இவரை கருப்புசாமி என்றும் கருப்பன் என்றும் அழைப்பதுண்டு. இவர் குடிகொண்டிருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். பொதுவாக பெண் தெய்வங்களின் காவல் தெய்வமாக இவர் உள்ளார். இவர் குடிகொண்டிருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறார். கருப்பசாமி வழிபாடு தமிழ்நாட்டு கிராமங்களில் பரவலாக காணப்படுகிறது. கருப்பசாமி வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாடு என்று சமய ஆய்வாளர்கள் குறிப்பிடுவது உண்டு. உன் பேர் என்ன? எந்த ஊர்? வளையங்குளம் தானே? சரி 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 சரி.
அப்படியே எடுங்க.
ஆ சரி. உன் பேர் என்ன?
அஸ்வின்.
உன் பேர் என்ன? Monica. Very very good very good very good. இதுதான் கருப்பணசாமி கோயில், மலையாண்டி கருப்பணசாமி ரொம்ப துடிப்பான சாமி.
மலையாண்டி கருப்பணசாமி கோயில். இது வந்து
இப்போ நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? அந்த கருப்புசாமி கோயிலோட பூசாரி இருக்காங்க. இந்த கோயிலை பற்றி அந்த பூசாரிகிட்ட கேட்போம் வாங்க.
மலையன், சின்ன மலையன், மலையங்குளம்
ஆ ஆ நீங்கள் எந்த ஊர்? வளையங்குளம். சொல்லுங்கண்ணே, சாமியை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ ஐயனார் சுவாமி மற்றும் 21 தெய்வங்களுக்கு உட்பட்டு 61 இதாக இருந்து பயன்படுத்திட்டு வர்றோம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 400 ஆண்டுகாலமாக, 400 வருஷம்.
400 வருஷமாக இருக்குது. 400 வருஷம் பழமையான கோயில்.
ஆமாம், 400 வருஷம் பழமையான கோயில். தொன்று தொட்டு இப்போ வந்து காலையும் மாலையும் வந்து பூஜை பண்ணிட்டு வர்றோம்.
காலை எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
காலையில் வந்து 5 மணி 6 மணி,
5 மணி 6 மணி திறப்பீங்க. நைட்டு
நைட்டு வந்து நம்ம பக்தர்கள் வருகை பொறுத்து.
வருகை பொறுத்து. ஆ சரி சரி. இது வந்து உங்கள் வகைராக்கள். நீங்கள் வந்து
ஆமாம், இது வந்து வளையங்குளம் மேலத்தெரு 60 வீட்டு.
இது வகைராக்கள் வருவீங்க. சாமி வந்து ரொம்ப துடிப்பான சாமி. இது
பயங்கரமான துடிப்பான சாமி. இதை சும்மா சொல்லிட்டு மற்றவங்களை ஏதாவது வந்து சரியாக சொல்லிட்டு சரியாகவும் இல்லாமல் போனாலும் அது வந்து அதுக்குரிய தண்டனைகள் கொடுக்கப்படுது.
தண்டனை இருக்கும். ஸோ இங்கிட்டு வரவங்க நிறைய பேர் நிப்பாட்டி சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க. அது
ஆமாம் ஆமாம். கார் வாகனங்கள் வாங்குறவங்க,
புது கார் வாங்கலாம் இல்லை அங்கே வராங்க.
கல்யாணம் ஆகாமல் இருந்து ஆயிட்டா கடா வெட்டு பண்ணுவாங்க, வேலை வாய்ப்பு பெறுவதற்கு வாங்குவாங்க.
ஓ ஓ.
யாரை வச்சு வந்துச்சுன்னா
இந்த கருப்பசாமி கோயிலோட சாமியோட உருவம் எப்படி இருக்குது அப்படின்னா, நின்ற கோலத்தில் தலையில் பெரிய தலப்பாகை, அது உருமால் அப்படின்னு சொல்லுவாங்க தலப்பாகைனா, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, ஓங்கிய கையில் வீச்சறிவாள், மறுகையில் கதை, சங்கு, முழங்காலுக்கும் கீழே வருமளவில் இடுப்பில் கச்சை ஆகியவற்றோடு கருப்பசாமி காட்சி தருகிறார். மலையாளிகளைப் போல ஒரு பக்கம் சாய்ந்த கொண்டையை வைத்துள்ளார். வைணவ சமயத்தின் பெருமாளாக சிறு தெய்வ வழிபாட்டில் கொண்டாடப்படுகிறார். சில சிறு தெய்வ கோவில்களில் கிருஷ்ணரின் உருவ அமைப்போடு உள்ளார். மக்களின் நம்பிக்கை. கருப்புசாமி, கருப்பாய் என்னும் பெயர்களை தமிழர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டுவது வழக்கம். இவை இந்த தெய்வத்தை அழைக்கும் பெயர்கள். காத்து கருப்பு அண்டாது என கூறி இருளில் செல்வோருக்கு குதிகாலின் பின்புறம் கரியை குழைத்து பூசி அனுப்பும் பழக்கம் இருந்து வந்தது. இந்த வழக்கில் கருப்பு என்னும் சொல் பேயை உணர்த்தும். கருப்பு என்னும் சொல்லுக்கு வறுமை, பஞ்சம் என்னும் பொருள்களும் உண்டு. கருப்புசாமி என்னும் பெயர் கருப்பசாமி எனவும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டு காவல் தெய்வங்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற முக்கிய தெய்வமாக கருப்புசாமி அருள் பாலித்து வருகிறார். கருப்புசாமி இல்லாத கிராம கோயில்களே இல்லை என கூறும் அளவிற்கு இந்த கடவுள் தமிழரின் வாழ்வில் ஒன்றியுள்ளார். கோயிலோட சிறப்பு அது
திருக்கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா சாமி, இது வந்து திருமண தடங்கள் சம்மந்தமான வந்து இது வந்து நேர்ந்துக்கிட்டாங்கன்னா கிடா வெட்டுன்ற மாதிரி சொன்னாங்கன்னா அந்த திருமணங்கள் வந்து மிக விரைவில் நடக்கும். இவ்வளோ புது வகை வாகனங்கள்லாம் எடுத்து வரவங்க பூரா இங்கே வந்து தேங்காய் பழம்லாம் மாற்றிட்டு தான் போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து ஒரு நபருக்கு ஏதாவது நடக்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இதெல்லாம் நடந்துச்சுன்னா கிடா வெட்டு நேர்ந்துக்கிடுவாங்க மலையாண்டி கருப்பண சுவாமிகளுக்கு.
கருப்பசாமி
அது சிறப்பாக நடந்து முடிஞ்சோன்னா அந்த கிடா வெட்டிடுவாங்க.
ஓகே ஓகே.
அதனால் வந்து இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் திருப்பான சாமி எல்லா சகலமும் நடக்கக்கூடிய பெரிய திருக்கோயில் ஆலயம்.
சிறப்பு வந்து நல்லா துடிப்பான சாமி. இங்கே வந்தீங்கன்னாக்க எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாமே நல்லதே நடக்கும். ஓகே.
இது வந்து கிட்டத்தட்ட 400 வருடமாக வளையங்குளம் மேலத்தெரு 60 வீட்டு பங்காளிகள் பாத்தியப்பட்ட திருக்கோயில்.
ஓ, 400 வருஷம் பழமையான வளையங்குளம். இந்த கருப்பசாமி இன்னும் பக்கத்தில் காமிக்க போகிறேன், பாருங்கள். பார்த்து சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். இதை வந்து கருப்பசாமி, ரொம்ப துடிப்பான சாமி. இங்கேருந்து கூட சாமி கும்பிடுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, வீடியோ பார்த்துக்கிட்டே சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த நல்லதே நடக்கும். இந்த சாமி அவ்வளோ துடிப்பான சாமி. நன்றிண்ணா, thanks.
ஸோ இந்த கோயிலுக்கு உள்ளே இங்கே வந்திருக்கோம். கோயிலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குதிரை இதெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். இந்த குதிரையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். பயங்கர இதாக பெருசாக வச்சுருக்காங்க. அந்த குதிரையெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த கருப்புசாமி கோயிலுக்கு உள்ளே, இந்த கருப்புசாமி கோயிலுக்கு உள்ளே வந்திருக்கேன்ல. இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இந்த பக்கம் வந்தாங்கனாக்கு இங்கே நின்று சாமி கும்பிடாம போக மாட்டாங்க. அந்த மாதிரி பெரிய பிரசித்தி பெற்ற கோயில். நல்லா துடிப்பான சாமி வேறு. நல்லா பாதுகாப்பாக போகணும் அப்படி வேண்டிக்கிட்டோமா கண்டிப்பாக பாதுகாப்பாக போகலாம். அந்த மாதிரி உள்ள சாமி தான் இது. இங்கே பாருங்களேன், அந்த காலத்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து சிவன், முருகன், பார்வதி, பிள்ளையார் இதெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ இங்கே இது என்ன, இது கருப்பணசாமி குதிரை. அது ஐயனார் கோயில் குதிரைன்னு போட்டோம் இல்லையா? ஸோ வளையங்குளம் மேலத்தெரு 60 வீட்டு பங்காளிகள் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மலையாண்டி கருப்பசாமி திருக்கோயில். அருள்மிகு மலையாண்டி கருப்பசாமி திருக்கோயில் ஸ்ரீ கருப்பசாமி குதிரை 1995. ஸோ ரெண்டு குதிரை வச்சுருக்காங்க. இந்த குதிரை வந்து கருப்பசாமி குதிரை. அந்த குதிரை வந்து ஐயனார். இங்கே வேறு என்ன சாமி இருக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் குதிரையில் வச்சுருக்காங்க பாருங்களேன். இது வந்து ஐயனார் சுவாமி. இது வந்து ஐயனார் சுவாமி. இது வந்து உள்ள கோயிலுக்குள்ளே உள்ள ஐயனார் சுவாமி தான். இது ஐயனார் சுவாமி. ஸ்ரீ புஷ்பகலா பூர்ணகலா ஐயனார். ஊடால ஐயனார் இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்ரீ புஷ்பகலா சுவாமி இருக்காங்க. அந்த பக்கம் ஸ்ரீ பூர்ணகலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு சாமிக்கு ஐயனாருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சாமி இருக்காங்க. புஷ்பகலா அண்டு பூர்ணகலா. அந்த சாமி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் சாமி. இது ஐயனார் சுவாமி. ஸோ இந்த பக்கமும் ஒரு குதிரை இருக்குது பாருங்களேன். இந்த பக்கமும் ஒரு குதிரை இருக்குது பாருங்களேன். பெரிய குதிரை இல்லை.
இந்த வளையங்குளம் மேலத்தெரு 60 வீட்டு பங்காளிகள் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மலையாண்டி கருப்பணசாமி திருக்கோயில். ஐயனார் சுவாமி குதிரையாம். இது வந்து ஐயனார் சாமி குதிரை. இப்போ 1995 இது கட்டியிருக்காங்க. 1995 கட்டியிருக்காங்க. இந்த குதிரை பாருங்களேன், இது வந்து ஐயனார் சாமி குதிரை. இந்த குதிரை வந்து ஐயனார் சாமி குதிரை. எவ்வளோ கலநயமாக வச்சுருக்காங்க. எப்போ நாங்கள் 1995 இதை கட்டினது. அது மாதிரி இங்கே குதிரை இருக்குது பாருங்களேன், இங்கேயும் குதிரை இருக்குது. மண் குதிரைகள் வந்து நிறையா வந்து நேர்த்தி கடனுக்காக பண்ணுவாங்க. இந்த திருவிழா அப்போ போது நேர்த்தி கடனுக்காக பண்ணுவாங்க. அந்த குதிரை தான் இது. இங்கே கோயிலுக்குள்ளே நிறையா வந்து க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஹெச்ஆர்என்சி வந்து என்ன செய்யணும்னா, இந்த கோயிலை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டாங்க இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே கோயிலுக்கு உள்ளே பாருங்களேன், குப்பைகள் அதிகமாக இருக்குது. இந்த குப்பைகளை எடுத்துட்டாங்கன்னா கோயில் வந்து சுத்தமாக இருந்தால், கோயில்னா சுத்தமாக இருந்தால் தான் வர்ற பக்தர்களுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. அதை சுத்தப்படுத்திட்டாங்கனாக்க ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து நாகக்கன்னிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் நம்ம நிறைய இடத்துல இருக்குது. நாக கன்னிகை கோயில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாக கன்னிகள் சுவாமி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சாமி கும்பிட்டுக்கோங்க. இங்கே பின்னாலெல்லாம் கோயில் இருக்குது. இந்தாங்களே, இங்கெல்லாம் சாமி வச்சுருக்காங்க இங்கே. ஸோ இது கோயிலுக்கு பின்னால், கோயிலுக்கு வெளியில் நிற்கிறேன். வெளியிலேருந்து இதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த
கண்டவன் மாதிரி நான் சொன்னேன், கேளும்மா இங்கே சுற்றுவாங்க. சரி சரின்ட்டு போனவங்க அங்கே ஏறி நின்றோன்னு ஏன் வந்துட்டாங்க.
இங்கே கடையெல்லாம் இருக்குது. இங்கே வந்து தேங்காய் பழம், அப்புறம் வந்து மாலை, இதெல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குது தான். இதை பாருங்களேன், இந்த போர்டு பாருங்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு மலையாண்டி கருப்பசாமி திருக்கோயில், வளையங்குளம், திருப்பரங்குன்றம் வட்டம், மதுரை மாவட்டம். இதன் கோயிலோட வெளிப்பிரகாரம். வெளியிலேருந்து பார்த்தோமாக்க அந்த கோயிலுக்கு தெரியும். இந்த கோயிலுக்கு வர்றவங்க பாருங்களேன், நிறையா பேர் வராங்க. இந்த காரு பஸ்ஸில் நிப்பாட்டிருக்காங்க பாருங்களேன். இங்கே பாருங்களேன், இங்கே காரு பஸ்ஸு இங்கே நிப்பாட்டிட்டு தான் சாமி கும்பிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, இதான் main road, Thoothukudi main road அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பக்கம் தான் வந்து மதுரையிலேருந்து வர வேண்டிய இடம். மதுரையிலேருந்துக்கிட்டு வருது எல்லா பாருங்களேன், காரு பஸ்ஸு ஏர்போர்ட்டு பக்கத்தில், மதுரை விமான நிலையம் இருக்கு இல்லையா, மதுரை விமான நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இது. பாருங்களேன். ஸோ இந்த பக்கம் என்னன்னாக்க தூத்துக்குடி, இந்த பக்கம் அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா திருமங்கலம் போய் ராஜபாளையம் அந்த பக்கம் போகிறதில்ல, இந்த பக்கம் திருநெல்வேலி இந்த பக்கம் போகணும். இங்கே ரெண்டு பிரிவு இருக்கும். இங்கே நேராக போனால் அருப்புக்கோட்டை, இந்த பக்கம் போனால் திருமங்கலம் போகிற வழி. ஸோ இந்த பக்கம் மதுரை, இந்த பக்கம் தான் மதுரை இருக்குது. இங்கே தான் வரணும். இங்கே விமான நிலையம் இருக்குது. ஸோ இதுதான் கருப்புசாமி கோயில். இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து மாலை வாங்கிட்டு போய் சாமி கும்பிட போகிறாங்க. ரோட்லேருந்து எடுக்கிறேன். கருப்புசாமி கோயில் எப்படி இருக்கும் பாருங்க. இதான் இங்கே நேர்த்தி கடன் என்னமோ பண்ணுறாங்க பாருங்களேன். எலுமிச்சத்தை வச்சு மேலே கீழே ஏதோ பண்ணுறாங்க அவங்க. இது நேர்த்தி கடன் நினைக்கிறேன். இந்த பாருங்களேன், எலுமிச்சத்தை வச்சு மேலே கீழே வச்சு கீழே கீழே தூக்கி போட்டு அதை காலால் மிதிக்க வைக்கிறாங்க பாருங்க. இந்த காலை வச்சு மிதிக்கிறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அது மேலெல்லாம் வச்சுட்டு எலுமிச்சை கீழே வச்சு காலை வச்சு மிதிக்க வைக்கிறாங்க. இந்த அங்கே ஒவ்வொரு ஆளுக்குமே பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு எலுமிச்சை வாங்குறாங்க, முன்னாடி வைக்கிறாங்க, கீழே எல்லாமே போயிடணும், கெட்டதெல்லாம் போயிடணும் அதை வேண்டிட்டு இந்த பாருங்களேன் எலுமிச்சத்தை மிதிக்கிறான் பாருங்க ஒருத்தன், இந்த சின்ன பையன். ஒவ்வொருத்தருக்குமே அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் ரோடு, மெயின் ரோடு. இதில் பஸ்ஸில் வந்து இறங்குறாங்க பாருங்க. எங்கேயோ டூர் போயிட்டு வராங்க. இந்த அந்த கோயிலில் இறங்கி சாமி கும்பிட்றாங்க. நிறையா பஸ்ஸெல்லாம் போகும் பாருங்க. நண்பர்களே, கருப்பசாமி கோயிலுக்கு வந்தோம். எல்லாத்தையும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கணும், எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும். அங்கே ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகாட்டாலும் அந்த கோயிலை பார்த்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து சாமி கும்பிட்டாலே போதும், நல்லது நடக்கும் உங்களுக்கு. அதனால் நம்ம மறந்துடாமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணால் தான் நாங்கள் இன்னமும் எங்களுக்கு ஒரு உந்துதல் கிடைக்கும். நிறையா கோயிலுக்கு போய் நிறையா இடத்துக்கு போய் அதை காமிப்போம். அதனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்டீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் உடனே பண்ணிடணும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும் எல்லாத்துக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.